ஓ முருகா வெற்றிவேல் முருகாண்டு நினைப்பது இன்று ரூபம் என்னவென்று எனக்கு தெரிந்தது அதை உன்னிடம் தெளிவாக கூறவே நான் எப்போது வந்து இருக்கின்றேன் நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீரும் என்ற நம்பிக்கையோடு தான் போராடுகின்றாய் வாழ்க்கை அவ்வப்போது நம்பிக்கையை தந்தாலும் நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைக்காத போது உன்னுடைய மனம் சலிப்படைகின்றது மேலும் உன்னை சுற்றி உள்ளவர்களும் முன்னுக்குப் பின்னும் முரணாய் நடக்கும் போது நீ மேலும் சோர்ந்து போகின்றாய் மிகவும் தாழ்வாகத்தான் நினைத்து கொண்டு இருந்தாய் நான் மட்டும் தான் அவரை நினைக்கின்றேன் அவரை நினைத்து எப்பொழுதும் இருக்கின்றேன் என்ற உன் எண்ணம் எனக்கு நன்றாக தெரியும் ஆனால் என்னுடைய துணை என்னை நினைக்காமல் வேறு யாரையோ நினைத்துக்கொண்டு இருப்பார் அவளுக்கு என்னுடைய ஞாபகம் கூட இருக்காது என்று உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய் ஆனால் நிச்சயம் நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே உன்னுடைய துணையும் உன்னையே இருக்கின்றார் அவருடைய சுய ரூபம் இதுதான் அவரும் உன்னை மிகவும் நேசித்து தான் வருகின்றார் ஏதோ ஒரு காரணம் நாங்கள் பிரிந்துவிட்டோம் ஆனால் இந்த பிரிவு எங்களுக்குள் நிரந்தரம் இல்லை முருகனப்பா என்று என்னிடம் தினமும் உன்னுடைய துணை வேண்டி கொண்டு தான் இருக்கின்றார் அவர் வேண்டுவது அனைத்து எனக்கு நன்றாகவே புரிகின்றது தங்கமே இதுதான் உன் துணையின் நிஜமான சுயரூபம் நீ தான் அவரை தவறாக நினைத்துக்கொண்டு இருக்கின்றாய் நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே அவரும் உன் மீது அளவு கடந்த அன்பையும் காதலையும் வைத்து உனக்கான காலம் நிச்சயம் தேடி வரும் உனக்கு எங்கும் நான் துணையாக இருப்பேன் முன்னோக்கி செல் காலம் கடத்தாமல் மீண்டும் உன் முயற்சிகளில் கவனம் செலுத்தி தங்கமே அவ்வளவு எளிதானதல்ல வாழ்க்கை தொடர் முயற்சியால் மேலே செல்ல முடியும் செயலில் இறங்காமல் அது பற்றி பேசிக்கொண்டு இருப்பதால் பயனில்லை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் பின் வாங்காமல் முன்னோக்கி செல்ல முயற்சி செய்ய வேண்டும் எனவே சோர்வு அடையாது தங்கமே உன்னுடைய மனம் சக்தியோடு உள்ளபோதே முயற்சி செய்து முன்னேற்ற பாதையில் நீ செல் உனக்காகவும் உன் துணைக்காகவும் எல்லா வேலைகளையும் நான் பார்த்து கொள்கின்றேன் எதை பற்றியும் நினைக்காமல் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தேன் அனைத்தும் நல்லதாகவே நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா